ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
பெருமதிப்பிற்குரிய இந்த இரண்டு நூல்களின் ஆசிரியரும் முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற மேலவை உறுப்பினர், ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக என்னுடைய நண்பராக இருக்கின்ற டாக்டர் ஹண்டே அவர்களே, இந்த விழாவினை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களே, வரவேற்பு நிகழ்த்திய ஸ்ரீகாந்த் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்துள்ள நீதியரசர் பிரகாஷ் அவர்களே, நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களே, திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களே, பேராசிரியர் ஆசீர்வாதம் ஆச்சாரிய அவர்களே, கருத்துரை வழங்க வருகை தந்துள்ள திரு rangaraj pandey அவர்களே, வருகை தந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். ஹண்டே அவர்கள் நீண்ட அரசியல் அனுபவம் பெற்றவர். அவர் அவருடைய ஆரிஜின் வட தென் நம்முடைய மேற்கு எல்லை, எப்பொழுது இருந்த பழைய மாநிலத்தில் நமக்கு மேற்கு எல்லை மங்களூர், கிழக்கு எல்லை பெரஹாம்பூர். அதான் அந்த காலத்து நம்முடைய மெட்ராஸ் பிரசிடென்சி. அந்த பகுதியில இருந்து வந்தவர். பார்த்தா அப்படி தெரியவே இல்லை, தமிழர்களெல்லாம் தோற்கடிக்கின்ற அளவுக்கு எல்லாவற்றிலும் சிறந்து விளங்குபவர். அவருடைய ஒரு தேர்தலை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் எம்எல்சி தேர்தலில் கிராஜுவேட்ஸ் கான்ஸ்டிடுவன்சி பட்டதாரிகள் தொகுதியிலிருந்து அவர் சுயேட்சையாக போட்டி போட்டார். அவரை எதிர்த்து மூன்று கட்சிகள் நின்றன. காமராஜ் தலைமையில இருக்கிற காங்கிரஸ், அண்ணா தலைமையில இருந்த திமுக, ராஜாஜி தலைமையில இருந்த சுதந்திரா, மூன்று பேரும் போட்டி போட்டு மூணு பேரையும் தோற்கடிச்சு இவர் வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகுதான் ராஜாஜி இவரை அழைச்சி சுதந்திர கட்சியில சேர்த்தாங்க. அப்படி பெரிய வரலாற்றை படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அப்பொழுது சுதந்திரா கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்த போது வேறு ஒருவரை நிறுத்துவதற்காக மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் முடிவு செய்திருந்ததை மாற்ற வேண்டும் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் ராஜாஜி இடத்திலே பேசி, இவர் அப்போது எம்எல்சியாக இருக்கிறார், அந்த பீரியட் இன்னும் முடியவில்லை, ஆனாலும் ஹண்டேயை நிறுத்தினால்தான் அந்த துறைமுகமா அனந்தநாயகர் பூங்கா நகர் டி என் அனந்தநாயகி என்ற ஒரு புகழ்பெற்ற காங்கிரஸ்காரர், அவரை எதிர்த்து நிற்பதற்கு இவர்தான் சரியான ஆள் என்று சொல்லி இவரை நிறுத்தி வைத்து மிகப்பெரிய பிரச்சாரம் நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜ் மட்டுமல்ல, டெல்லியில இருந்து மொரார்ஜி தேசாய் அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் கூட வந்து இவரை எதிர்த்து பேசினார்கள். ஆனாலும் வெற்றி பெற்றார். ஆக அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளை எல்லாம் பெற்றவர். இவர் சட்டமன்றத்தில் பேசியது ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது.
கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது இவர் பேசும்போது this a third rate government என்று பேசினார். ஞாபகம் இருக்கான்னு தெரியல, அவர் நான் படிச்சிருக்கிறது. மூணாந்தர அரசாங்கம் என்று பேசினார்கள். அது கலைஞர் அவருக்கே உரித்தான பாணியில் எழுந்து, இல்லை ஒரு திருத்தம் அதில், இது நாலாந்தர அரசாங்கம் அப்படின்னு சொன்னார். அந்த ஜாதிகளை வச்சு கணக்கு போட்டு. அது மாதிரி எந்த கருத்தையும் துணிச்சலாக சொல்லக்கூடியவர். இந்த வயது அவருக்கு ஒரு பொருளே அல்ல. தொண்ணூத்தேழு வயது என்பது நமக்குத்தான் தொண்ணூத்தேழு வழி, அவரை பார்த்து தொண்ணூத்தேழு என்று சொல்ல முடியாது. இன்னும் சுறுசுறுப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அருமையான இந்த புத்தகத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதிலே சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை வெளியிடுகின்ற வாய்ப்பு எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு வச்சுக்கிறோமா அது கணேஷ் வெளியிடுறது இப்போ சரி. அதை நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக இருக்கிறது. அம்பேத்கர் அவர்களை பற்றி ஏற்கனவே ஆங்கிலத்திலே ஒரு புத்தகம் எழுதி இன்றைக்கு தமிழையும் வெளிவந்திருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், இதந்து சுதந்திரம் பெற்றவுடனே இந்திய நாட்டுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்காக கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி நிறுவப்பட்டது. நாற்பத்தி ஆறிலே இருந்து நாற்பத்தி ஒன்பது வரை அது முடித்து நாற்பத்தொன்பதில் கடைசியாக நவம்பர் மாதத்தில் முடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நாம் குடியரசாக அறிவிக்கப்பட்டோம். டாக்டர் அம்பேத்கர் அவருடைய கடைசி பேச்சை மட்டும் சிலவற்றை உங்களுக்கு நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். இந்த நாடு எப்படி வளரப்போகிறது என்பதை அன்றைக்கே அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். இது அம்பேத்கர் அவர்கள் நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி பேசிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி அரசியல் சாசன சபையில் டாக்டர் அம்பேத்கர் ஆற்றிய நிறைவுரையிலிருந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்பொழுதே என்னென்ன குறைபாடுகள் இருந்தன என்பதை எதிர்க்கட்சிகள் பேசியதெல்லாம் எடுத்து சொல்லி, இதற்கெல்லாம் ஏற்கனவே அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரும் டி டி கிருஷ்ணமாச்சாரும் பதிலை சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் சிலவற்றை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் என்று ஆரம்பித்து என்ன பிரச்சனைகள் வரப்போகின்றன என்பதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே நம்மிடம் பழைய எதிரிகளான ஜாதிகளும் மதங்களும் இருக்கின்றன. இதற்கு மேல் மாறுபட்ட அரசியல் கொள்கைகளை கொண்ட பல கட்சிகள் தோன்றப் போகின்றன. அப்பவே அவருக்கு தெரிஞ்சிருக்கு கட்சிகள் நிறைய வரப்போகுது. உலகத்துல நம்முடைய நாடு மாதிரி கட்சிகள் உள்ள நாடு எங்கேயுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி எழுநூறு கட்சிகள் இருக்கின்றன இந்தியாவில் அங்கீகரிக்க, ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ். அதில் அங்கீகரிக்கப்பட்டது ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு கட்சிகள் தான். நல்ல காலமாக எல்லாரும் பார்லிமெண்ட்ல போட்டி போட்டு ஜெயிக்கல. எல்லாரும் ஜெயிச்சா என்ன ஆகும்? எந்த கட்சி ஆளுங்கட்சினே கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். அப்படிப்பட்ட நிலை. இதை அன்றைக்கே அவர் எதிர்பார்த்து பல கட்சிகள் தோன்றப் போகின்றன என்று எழுதினார். அப்போது இந்தியர் தம்முடைய ஜாதி கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு முதலிடத்தில் நாட்டை வைப்பார்களா அல்லது நாட்டுக்கு மேல் தங்களின் குறிக்கோள்களை வைப்பார்களா எனக்கு தெரியாது. ஆனால் நாட்டிற்கு மேல் அரசியல் கட்சிகள் தங்களின் குறிக்கோள்களை வைத்தால் நமது விடுதலைக்கு இரண்டாவது சோதனை இரண்டாவது தடவையாக சோதனை வருவதும் அதன் பின் நிலையாக ஒரே அடியாக நாம் விடுதலை இழப்பதும் உறுதியாகிவிடும். நாம் அனைவரும் முனைப்புடன் இருந்து அப்படிப்பட்ட நிலைமை வராமல் காத்திட வேண்டும். கடைசி சொட்டு ரத்தம் உள்ளவரை பெற்ற விடுதலையை பேணி காப்போம் என நாம் உறுதியேற்போம் என்று அன்றைக்கு சொல்லி மிகப்பெரிய கைத்தட்டல் இருந்ததை குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கும் அது மறைந்து விட்டதாக தெரியவில்லை. நாலு ஜாதிகளிலே ஆரம்பித்து இப்போது அது இருபத்தையாயிரம் ஜாதிகளாக இந்தியாவில் வளர்ந்திருக்கின்றன. நாடு வளரவில்லை என்று யாரும் சொல்ல முடியாது. இது இன்றைக்கு எந்த நிலைமையில எதிர்காலம் இருக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அடுத்த மக்களவை கணக்கெடு மக்கள் இந்திய நாட்டின் கணக்கெடுப்பின் போது ஜாதியையும் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகின்றது. பல கட்சிகள் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். முதல்ல ஜாதி இருந்தது கணக்கெடுப்பில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர்களால் அது கைவிடப்பட்டது. ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அதை கொண்டு வர வேண்டும் என்று கட்சிகள் கேட்கின்றன. இது நல்லதா கெட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அன்றைக்கே அம்பேத்கர் அதை எதிர்பார்த்துத்தான் நாம் நாட்டை தான் முதலிடத்தில் வைக்க வேண்டும், மதத்தையும் ஜாதியையும் பின்னாலே இருக்க வேண்டும் என்று அன்றைக்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை நான் அரசியல் கட்சிகளுக்கு இன்றைக்கு எடுத்து காட்ட விரும்புகிறேன். அவர் இந்த அரசியல் சட்டத்தில் என்ன பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதையும் அன்றைக்கே சொல்லியிருக்கிறார்.
நாம் வெறும் அரசியல் மக்களாட்சியோடு நிறைந்து நின்றுவிடக்கூடாது, நிறைந்துவிடக்கூடாது. இதை நாம் சமுதாய நலனுக்குரிய மக்களாட்சியாக ஆக்க வேண்டும். அடிப்படையில் சமுதாயத்தின் நன்மைக்கு மக்களாட்சி இல்லை என்றாலும் அரசியல் மக்களாட்சி நிலைக்காது. அது சமுதாயத்தின் வாழ்க்கை முறையில் தன்னுரிமை, சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகியவற்றை வாழ்வின் கொள்கைகளாக ஏற்றுக்கொள்வதாகும். இம்மூன்று கொள்கைகளும் தனித்தனியானவை அல்ல. இவற்றில் ஏதாவது ஒன்றை கைவிட்டாலும் மக்களாட்சியின் நோக்கமே தோல்வியடையும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிட்டதற்கு காரணம் இந்த எக்கனாமிக் இன்இக்வாலிட்டி. ஏற்கனவே சோசியல் இன்இக்வாலிட்டி இருக்கிறது. இது பொருளாதார ஏற்றத்தாழ்வும் சமுதாயத்தில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அன்றைக்கே இதை கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன். பொருளாதார நிலையை பற்றி குறிப்பிடும்போது இந்திய மக்களில் ஒரு சிலர் பெரும் செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள். இதற்கு நேர்மாறாக மிக பலர் கடும் ஏழ்மையில் அவதிப்படுகின்றனர் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது எழுபத்தி நாலு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே பேசப்பட்டது. நாம் இன்றைக்கு அதிலிருந்து எங்கே வந்திருக்கிறோம் என்பதை மட்டும் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்மையிலே வெளியிடப்பட்ட செய்திகளை எல்லாம் நீங்கள் படித்தீர்களா என்று தெரியாது. ஆக்ஸ்ஃபார்ம் என்ற ஒரு நிறுவனம் நம்முடைய நாட்டிலே இருக்கிற எக்கனாமிக் இன்இக்வாலிட்டியை பற்றி, பொருளாதார ஏற்றத்தாழ்வை பற்றி ஒரு அறிக்கையாக கொடுத்திருக்கிறார். இந்திய நாட்டிலே வாழ்கின்ற மக்களில் மேலே இருக்கிற பத்து சதவீதம் பேரிடம் எழுபத்தேழு சதவீத சொத்துக்கள் இருக்கின்றன. கீழே இருக்கின்ற ஐம்பது சதவிகித ஐம்பது சதவிகித மக்களிடம் மூன்று சதவிகித சொத்துக்கள் தான் இருக்கின்றன என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த பொருளாதார வளர்ச்சி இருக்கிறது. நாம் உலகத்தின் ஐந்தாவது இடத்துல வளர்ந்திருக்கிறோம். டோட்டல் ஜிடிபி என்று எடுத்துக்கொண்டால் நான்கு நாடுகள் தான் நமக்கு மேலே இருக்கின்றன. அமெரிக்கா, சீனா, ஜப்பான், ஜெர்மனி. நாம் ஐந்தாவது இடத்துக்கு வந்துவிட்டோம். அதுவும் குறிப்பாக ரெண்டு மூன்று ஆண்டு காலத்தில் பிரான்சையும் இங்கிலாந்தையும் கீழே தள்ளி மேலே வந்திருக்கிறோம். ஐந்தாவது இடத்திற்கு வந்திருக்கிறோம். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் தனிநபர் வருமானம் என்று பார்த்தோமானால் நாம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர். அதைத்தான் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த வளர்ச்சி எங்கே போகிறது என்று நான் பார்த்தேன்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆங்கிலத்தில் பில்லியனர் என்று சொல்வோம், பெருங்கோட்டீஸ்வரர்கள். அவர்கள் ரெண்டாயிரத்தில் ஒன்பது பேர் இருந்தார்கள் இந்தியாவில். இது ஃபோர்ப்ஸ் என்ற நிறுவனம் சொல்லியிருக்கிற கணக்கு. உலகத்தில் இருக்கிற பெருங்கோட்டீஸ்வரர்களை கணக்கெடுத்து சொல்லும் பொழுது ரெண்டாயிரம் ஆண்டிலே ஒன்பதாக இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இருநூறு பேராக வளர்ந்திருக்கிறார் பெருங்கோட்டீஸ்வரர்கள். ஆக ஒரு பக்கத்தில் வளர்ச்சி இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அந்த வளர்ச்சியின் பயன் அனைவருக்கும் போய் சேரவில்லை. இதை அன்றைக்கே எடுத்து காட்டியிருக்கிறார் டாக்டர் அம்பேத்கர். அதை அரசியல் கட்சிகள் இன்னும் சீரியஸாக எடுத்துக்கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. அரசுகளும் அதை பற்றி பெரியதாக கவலைப்பட்டதாக தெரியவில்லை. நிச்சயமாக இதை நாம் கவனிக்க வேண்டும். அரசியல் சட்டத்தில் சோசலிஸ்ட் என்று எழுதி வைத்திருக்கிறோம். ஆனால் கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியை நோக்கி, சமுதாயத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த வளர்ச்சியின் பயன் எல்லோருக்கும் போக வேண்டுமானால் உயர்கல்வி அனைவருக்கும் அளிக்கப்பட வேண்டும். அது இதை தடுத்துவிடும் என்று நான் சொல்ல மாட்டேன், குறைப்பது விடும், அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் அமெரிக்காவை விட அதிகமாக ஒரு கேபிட்டலிஸ்ட் கண்ட்ரியாக போய்கொண்டிருக்கிறோம் என்பதற்கு ஒரு உதாரணம், மேலே உள்ள ஒரு சதவிகிதம் பேர் இந்தியாவிலே ஐம்பத்தெட்டு சதவிகித சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவிலே மேலே இருக்கிற ஒரு சதவிகிதம் பேர் முப்பத்தேழு சதவீத சொத்துக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் அமெரிக்காவையே நாம் தோற்கடித்து விட்டோம். இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அரசியல் கட்சிகளும் மத்திய மாநில அரசுகளும் இதில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு நம்மை எங்கே கொண்டு போய் விட்டுவிடும் என்று சொல்ல முடியாது சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக இது ஏழைகளை பாதிக்கக்கூடிய ஒன்றாக வரும். ஆகவே இதில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இங்கே அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். உங்களிடத்தில் நான் வேண்டுகோளாக வைக்க விரும்புவது, நான் எந்த கட்சியும் சாராதவன், ஆனாலும் நான் வந்து அண்டே கட்சியை சார்ந்தவன், எப்பொழுதும் அவரோடு இருப்பவன். அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த புத்தகத்தை எழுதி முடித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் பல நூல்களை தமிழர்களுக்கு அவர் தர வேண்டும், இந்தியர்களுக்கு அவர் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த அரிய வாய்ப்பை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.